காலத்து தகுந்தது மாதிரி கலையை கொண்டு போனாத்தான் இந்த இளைஞர்கிட்ட சேர்க்க முடியும். நான் கதை முறைப்படி பேசவா? இப்ப பேசுறேன் பாருங்க. ஊர் சிற்றூர் ஆகும். எனது தந்தை நம்பி மன்னன், வேடுவர்குல தலைவர். ஏழு ஆண் குழந்தை பெத்தார் எங்க அப்பா. பெண் குழந்தை இல்லை என்று முருகா முருகா என்று வேண்டிக் கொண்டிருந்தார். ஒரு நாள் அதிகாலை பொழுதிலே நானும் என் தந்தையும் குறிஞ்சி நாட்டு மக்களும் வேட்டைக்கு சென்று கொண்டிருந்தோம்.
மண்டி போட்டு.
பள்ளிக்கிழங்கு தோண்டிய பள்ளத்திலே ஒரு அழகிய பெண் குழந்தையை கண்டார் எங்க அப்பா. அந்த குழந்தையை தூக்கி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமா வளர்த்தோம். இப்படி கதை மட்டும் பாடுனா வள்ளி திருமண நாடகம் ஒன்னே கால் நேரத்தில் முடிஞ்சு போகும். கதையும் முறைப்படின்னு சொல்றீங்களே, வள்ளி திருமண நாடகத்துல கதை பாடல் மட்டும்தான்.